Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இரண்டு புதிய படங்கள் வெளியாகி இருக்கு. கடந்த வாரம் கூட சில படங்கள் வெளியாகின. ஆனால் பெரிய அளவுக்கு பாதிப்பு ஏற்படுத்தலை, தாக்கத்தை ஏற்படுத்தலை, பேச்சுக்களையே அது கிளப்பலை. இந்த வாரம் வந்து இரண்டு படங்கள் வெளியாகி இருக்கு. ஒன்று Mohan Lal நடித்த Empuran, இன்னொரு படம் வந்து Veera Dheera Sooran. இந்த Veera Dheera Sooran ஐ வந்து நம்ம அப்புறம் பார்ப்போம். இந்த Empuran வந்து Mohan Lal ஓட வழக்கமான படமாக இல்லாமல் ஒரு ஆக்ஷன், ஒரு மிகப்பெரிய மா மாஸ் ஆக்ஷன் படம் அப்படிங்கிற ஒரு பில்டப்போட இந்த படத்தை வந்து அவங்க ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. படம் Malayalam படம் தான். தமிழ், தெலுங்கு, இந்தி இந்த மொழிகளில் வந்து அதை டப் பண்ணி விட்டுருக்காங்க. பெரிய ஓரளவுக்கு எதிர்பார்ப்பு படத்துக்கு இருந்தது உண்மைதான். அதுவும் இங்கே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வந்து அது ரஜினி சார் வந்து அந்த படத்தை பார்த்து பெரிய அளவுக்கு படத்தை பார்க்கல, ட்ரெய்லரை பார்த்து ஒரு பாராட்டெல்லாம் தெரிவிச்சிருந்தார். அதனால் எல்லோருக்குமே ஒரு எதிர்பார்ப்பு அந்த படத்தின் மீது இருந்துச்சு. சரி, படம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா இந்த படம் குறித்து கலவையான விமர்சனங்கள் தான் வருது. குறிப்பாக Mohan Lal க்கு வந்து வெறும் பில்டப்பு பில்டப்புன்னு சொல்லிட்டு வெத்து பில்டப்பு இந்த படம், Empuran ஈக்குவல் டு வெத்து பில்டப் அப்படிங்கிற மாதிரி இந்த படத்துக்கான வேர்டிக்டை எல்லாருமே கொடுத்துருக்காங்க. படம் வந்து Malayalam த்தில் Mohan Lal ரசிகர்கள் வேண்டுமானால் கொண்டாடலாமே தவிர பிற மொழிகளில் குறிப்பாக Malayalam படங்கள் மீது வேற மாதிரி ஒரு எதிர்பார்ப்போடு இருக்காங்கல்ல, இவங்க வந்து கண்டென்ட் ஓரியண்டாக கொடுப்பாங்க, இதுக்கு வேற மாதிரி கருத்துள்ள படமாக கொடுப்பாங்க, அல்லது ஒரு வாழ்வியலை வந்து அப்படியே தத்ரூபமாக கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்ப்பு Malayalam படங்களுக்கு இருக்கு இல்லையா? அந்த மாதிரி இந்த படம் இல்லை அப்படிங்கிறது தான் பலருடைய விமர்சனமாக இருக்குது. இப்போ இதற்கு இன்னொரு படம், இந்த நேரடி தமிழ் படம் இந்த வார வெளியான படம்னா அது Veera Dheera Sooran, விக்ரம் நடிச்சிருக்கிற படம், துஷாரா விஜயன் நாயகி, எஸ் யு அருண்குமார் இந்த படத்தை வந்து இயக்கியிருக்கார். இந்த படத்துக்கும் பெரிய எதிர்பார்ப்பு. அதே போல் இந்த படத்துக்கான ப்ரொமோஷன் பார்த்தீங்கன்னா அண்மை கால படங்களில் வியக்க வைக்கிற அளவுக்கு இந்த படத்துக்கான ப்ரொமோஷன் அமைஞ்சது. சொல்லப்போனால் அஜித் நடித்த விடாமுயற்சியெல்லாம் ஒன்றுமே இல்லை, அதுக்கு ப்ரொமோஷனே இல்லை அந்த படத்துக்கு. அதே போல் இப்போ அடுத்து வருகிற குட் பேட் அக்லி அதுக்கு கூட வந்து நாம ப்ரொமோஷன் இந்த அளவுக்கு பண்ணலை, இந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணவே இல்லை. பட் இந்த படத்துக்கு தென்னிந்தியா முழுக்க பறந்து பறந்து போயிட்டு ப்ரெஸ் மீட் வச்சாங்க. அதே போல் மக்களை சந்திச்சாங்க. பெரிய அளவுக்கு வந்து இந்த படத்துக்கான விளம்பர நிகழ்ச்சிகளை வந்து ஒருங்கிணைச்சாங்க. அதெல்லாம் வந்து யாரும் குறைய சொல்ல முடியாது, அப்படி பண்ணாங்க. அப்படி பண்ணதால் என்ன ஆச்சுன்னா படத்துக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு ஏற்பட்டுச்சு. குறிப்பாக விக்ரம் படம், அவர் வந்து ஒரு பக்கம் மாசாகவும் இருக்கும், கிளாஸாகவும் இருக்கும், அந்த மாதிரி பண்ணக்கூடிய ஒரு பேர் எடுத்தவர். அதனால் இந்த படம் அப்படி இருக்குன்ற எதிர்பார்ப்பில் இன்னைக்கு காலையில் படம் பார்க்க பலரும் காத்துக்கிட்டு இருந்தாங்க. தேட்டர்களில் வந்து டிக்கெட் புக்கிங் கூட ஓப்பனில் இருந்தது. ஆனால் படம் வந்து ரிலீஸ் ஆகாதுன்னு சொல்லிட்டு முந்தின நாள் இரவே வந்து செய்தி பரவிடுச்சு. காரணம் என்னன்னா, வழக்கம் போல் நிதி பஞ்சாயத்து, ஃபினான்ஸ் பிரச்சனைகள் வந்து இந்த படத்துடைய தயாரிப்பாளருக்கும் வடநாட்டு கம்பெனி ஒன்றுக்கும் நிறைய பிரச்சனை. அதனால் பணத்தை கொடுக்காம வந்து படத்தை நீங்கள் ரிலீஸ் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு இங்கெல்லாம் டெல்லி கோர்ட்டில் போயிட்டு அவங்க ஸ்டே வாங்கிட்டாங்க. இந்த ஸ்டே எப்படின்னா நாலு வாரத்துக்கு படத்தை ரிலீஸ் பண்ண முடியாதுங்கிற மாதிரி ஒரு ஸ்டே கொடுத்த உடனே ஆடி போயிட்டாங்க. ப்ரொடியூசர்ஸும் சரி, நடிகரும் சரி, அதே போல் ரசிகர்களுக்கும் கூட வந்து மிகப்பெரிய ஏமாற்றம் ஆயிடுச்சு. இந்த மாதிரி படங்களுக்கு ஒரு ஹைப் வருதுன்னா அந்த ஹைப்பை வந்து அப்படியே கொண்டு போய் ரசிகர்கிட்ட சேர்த்து படத்தை கொண்டு போய் சேர்த்துடணும். இடையில வந்து இவ்வளோ காம் இந்த பஞ்சாயத்தெல்லாம் வரவே கூடாது. ஆனால் வந்து அது மாதிரி வருது. சரி, இது என்னன்றது அப்புறமா பேசுவோம். இப்போது இந்த டெல்லியில் வந்து டெல்லி கோர்ட்டில் தயாரிப்பாளர், இந்த படத்தோட தயாரிப்பாளர் ஷிபு தமீன்ஸ் அவர் நேராக போயிட்டு, ஏற்கனவே விக்ரம் வச்சு சாமி டூ, அதே போல் இருமுகன் இந்த படங்கள்லாம் பண்ணவர். அதனால் நேராக வந்து அவர் கோர்ட்டுக்கு போயிட்டார். அங்கே போய் உத்தரவாதம் கொடுத்தாரு. இந்த கிட்டத்தட்ட ஒன்பது புள்ளி அஞ்சு கோடி ரூபாய் கொடுக்கறதுக்கு உத்தரவாதம் கொடுத்து, அதே போல் படத்தினுடைய சேட்டலைட் ரைட்ஸ் ஆவ டாக்குமெண்ட்ஸையும் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ஒரு வழியாக வந்து சுமூகம் முடித்து சாயந்தரம் மூணு காலையில் பத்து ஒன்பது மணிக்கு ரிலீஸ் ஆக வேண்டிய படம் சாயந்தரம் மூன்று மணிக்கு உலகெங்கே ரிலீஸ் ஆகுது, ஆயிடுச்சு. இப்போ இதில் இது இந்த பஞ்சாயத்து இருக்க இது வந்து எந்த அளவுக்கு வந்து மோசமான பாதிப்பு ஏற்படுத்துது அப்படின்னா, ஒரு ப்ரொடியூசர் வந்து இந்த படத்தை ரிலீஸ் ஆகணுன்ற நோக்கத்தோடு இவ்வளவு கஷ்டப்பட்டு ப்ரொமோஷன்லாம் பண்ணி கோடிக்கணக்கில் செலவு, சாதாரண செலவு இல்லை. ஒரு ப்ரொமோஷனுங்கிறது இதை சும்மா அஞ்சு பத்து கிடையாது, கோடிக்கணக்கில் செலவாகுது. அப்படி செலவு பண்ணி ரிலீஸுக்கு தேட்டருக்கு கொண்டு வரும்போது இந்த பிரச்சனைகள்லாம் இருக்குதுன்னா இருதரப்பு முன்கூட்டியே உட்காந்து பேசி ஒரு டாக்குமெண்ட் சைன் பண்ணி இத்தனை நாளைக்குள்ள படம் ரிலீஸ் ஆகட்டும், இத்தனை நாளைக்குள்ள நான் பணத்தை கொடுக்குறேன், செட்டில் ஆயிடலாம் அப்படின்ற ஒரு சுமூக உடன்பாட்டுக்கு யாராவது மத்திய மத்தியஸ்தம் யாராவது ஒருத்தரை வச்சு கூட பேசி ஒரு அக்ரிமெண்ட் போட்டு படத்தை ரிலீஸ் பண்ணிடணும். படத்தை எந்த நேரத்திலும் இப்படி ஹோல்டு வைக்கவே கூடாது. அது என்ன ஆகும்னா ரசிகர்களுக்கு ஒரு பெரிய ஏமாற்றத்தை கொடுத்துரும். ஒன்ஸ் வந்து அந்த டவுன்ஃபால் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, ஒரு டிசப்பாயின்மெண்ட் வந்துருச்சுன்னா திரும்ப வந்து அவனை சரி பண்ணி தேட்டருக்கு வர வைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். எவ்வளவுதான் நல்ல படமாக இருந்தாலும் அதன் மீதான அந்த எதிர்பார்ப்பும் அந்த இமேஜை வந்து அடிபட்டு போயிடும். இதுதான் இந்த மாதிரி படங்களுக்கு உள்ள மிகப்பெரிய ஒரு பாதிப்பு. இந்த படத்துக்கும் கூட அந்த பாதிப்பு வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் ஒரு பக்கம் விக்ரம், ஒரு பக்கம் அந்த ப்ரொடியூசரு, இன்னொரு பக்கம் இவங்களுக்கு அந்த மத்தியஸ்தம் நடத்தவங்க, இவங்க எல்லாரும் சேர்ந்து அவ்வளோ தூரம் காலையிலிருந்து போராடி இந்த படத்தை வந்து தேட்டருக்குள்ளே எப்படியா ஸ்க்ரீனுக்கு கொண்டு வந்துடணும் அப்படின்னு வந்து அவங்க போராடி இருக்காங்க. அதனுடைய விளைவு வந்து படம் மூன்று மணிக்கு வந்து அனைத்து அரங்குகளிலும் அந்த கேடிஎம் கொடுத்துட்டாங்க, அந்த கீ கொடுத்துட்டாங்க. படமும் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு, படம் ஓடிக்கிட்டு இருக்கு. படத்தை நம்ம இன்னும் பார்க்கல. இந்த படத்துக்கு விமர்சனம்னு சொல்லிட்டு நான் எதையுமே இப்போ சொல்லலை. இந்த படம் ரிலீஸ் ஆகியிருக்கு, ரிலீஸுக்கு முன்னாடி இவங்க பட்ட பாடு இதைத்தான் உங்களுக்கு நான் சொல்ல விரும்பினேன். ஆனால் இது இனி எதிர்காலத்தில் நடக்கக்கூடாத அளவுக்கு தயாரிப்பாளர், இந்த ப்ரொடியூசர் கவுன்சில்ஸு அல்லது இந்த திரையுலகை சேர்ந்த பல அமைப்புகள் இருக்காங்க. இவ்வளவு அமைப்புகள் இருந்தும் கூட இவ்வளவு பிரச்சனை தொடர்ச்சியாக படத்துக்கு வர்றது ஏன்? அப்புறம் எதுக்கு இந்த அமைப்புகள் இருக்குது? மிக்சர் சாப்பிடவா அப்படின்னு எல்லாரும் கேட்குறாங்க. இந்த கேள்வி எழாமல் இந்த இந்த மாதிரி படங்களுக்கு பிரச்சனை இருக்குன்னா கோர்ட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடியே திரைப்பட அமைப்புகள் உட்காந்து பேசி வந்து ஒரு சுமூகமான முடிவை எட்டுனா இந்த பிரச்சனை ஆரம்பத்திலே வந்து அகற்றப்படும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை நான் சொல்கிறேன். இப்போ இன்னொரு கூத்து என்னென்னா, இப்போ நான் அந்த படம் பார்க்கல, விமர்சனம் இல்லைன்னு நான் சொன்னல, ஆனால் காலையிலேருந்து படத்துக்கு விமர்சனங்கள் அப்படிங்கிற பேரில் பல யூடியூப் தளங்களில் பார்க்க முடிஞ்சது. குறிப்பாக ரசிகர்களுடைய விமர்சனங்கள் அப்படின்ட்டு படம் பார்த்துட்டோன்னு சொல்லிட்டு சிலர் பேசியிருந்தாங்க. இந்த எஃப்டிஎஃப்எஸ் அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள் கருத்து சொல்லிட்டு போகிற மாதிரியான வீடியோக்கள் பரவிட்டு இருந்தது. நான் பல நாட்களாக யோசிப்பேன், எப்படி இது வருது, எப்படி எடுக்கிறாங்க, எப்படி இதுக்குன்னு ஒரு டெம்ப்ளேட் ஏதாவது இருக்குமா அப்படியெல்லாம் வந்து யோசிப்பேன். ஆனால் இப்போ தான் தெரியுது, இது எல்லாமே முன்கூட்டியே வந்து இந்த வெறும் வியூஸுக்காக, முதல்ல போட்டால் அதிக வியூஸ் வரும் அப்படின்ற ஒரு கருத்து, ஒரு அவங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கை இருக்கு போல இருக்குது. அந்த நம்பிக்கைக்காக அவங்க இந்த மாதிரி வேலைகளை பண்ணுறாங்க அப்படின்னு தெரிய வந்தது. படம் நேற்று இல்லை, இன்னைக்கு இல்லை, இன்னைக்கு சாயந்தரம் மூணு மணி வரைக்கும் எங்கேயுமே படம் ரிலீஸ் ஆகலை. ஆனால் காலையில் ஏழு மணிலிருந்து Veera Dheera Sooran முதல் விமர்சனம், Veera Dheera Sooran மக்கள் கருத்து, Veera Dheera Sooran எஃப்டிஎஃப்எஸ் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாக விமர்சனங்களை என்னால் பார்க்க முடிஞ்சது. அது வந்து இதுவும் கூட ஒரு தவறான போக்கு தான். ஏன்னா வந்து ஒரு படத்தை பார்க்காமையே அல்லது படம் வெளிவருவதற்கு முன்பே அந்த படம் எப்படி இருக்குன்னு தெரியாது. அதே போல் அந்த படத்தை யாரும் பார்க்கல, யார் எந்த படத்துக்கோ அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தையை இந்த படத்துக்காக சொன்ன விமர்சனமாக மாற்றி சிலர் வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதுவும் கூட வந்து இன்றைய சூழலில் தவறான விளைவைத்தான் ஏற்படுத்தும். அதனால் இதையும் கூட தவிர்ப்பது நல்லது. இந்த Veera Dheera Sooranன்றது சின்ன படம் இல்லை, விக்ரம் மாதிரி ஒரு பெரிய ஸ்டார் நடித்த ஒரு மிகப்பெரிய படம். அந்த படத்துக்கு இப்படி ஒரு சூழல் வருது பாருங்கள், அது வந்து திரைப்படத்துறைக்கே ரொம்ப ஆபத்தானது. இது எதிர்காலத்தில் நேராமல் திரைத்துறையை சேர்ந்த அமைப்புகள் பார்த்துக்கணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய வேண்டுகோள்.